ஜாதி அப்படியெல்லாம் மாத்திரை போட்டு காலி பண்ண முடியாது. இப்போ மாத்திரையை ஆள் போட்டு ஜாதி ஒழிச்சிட முடியாது. அது ஒரு பெரிய வாழ்வியல் முறையாக இருக்குது நம்ம ஊரில், ஓகேங்களா? இந்தியாவில் வந்து ஜாதிங்கிறது வாழ்வியல் முறை. ஒரு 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 அவசியம் அவசியமற்ற வாழ்வு வாழ்வியல் முறையை சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நமக்கே வந்து நம்ம ஊரில் வாழ்ந்துட்டு இன்னொரு ஊரில் போய் செட்டில் ஆகுது இருக்குல்ல, அது அவ்வளோ கஷ்டம். அப்போ தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி சாதி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய வாழ்வியல் முறையாகவே மா மாற்றப்பட்டுடுச்சு. அது நல்லா அது சரியாக தப்பான்னு தெரியாத இடத்துக்கு நம்ம போயிட்டோம். அது எப்பெல்லாம் நமக்கு அதை அந்த கான்ஃப்ளிக்ட் உருவாகி நம்ம பாதிக்கப்படுறோமோ அப்போல்லாம் தான் நமக்கு தப்புன்னு தெரியுது. மற்ற நேரம் ரெகுலராக மாக்கியே தெரியும். அப்போ அந்த வாழ்வியல் முறையை எதிர்த்து நீங்கள் பைட் நீங்கள் சண்டை போடுறீங்க மாற்றுறீங்கன்னா அது ஒரு பெரிய ட்ராவல். அது அந்த ட்ராவலில் நான் மட்டும் இல்லை, அரசியல்வாதிகள் செயல்படு அரசியல்வாதிகள் இருக்காங்க, கருத்தாளர்கள் இருக்காங்க, பேச்சாளர்கள் இருக்காங்க, கவிதை எழுதுறவங்க இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஜாதிக்கு எதிராக வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அது மாதிரி சினிமாவில் நாங்களும் எங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டே இருக்கோம். பட் சினிமாவில் மட்டுமே செய்யலை, அவ்வளோ கவிதைகள் இருக்குது, அவ்வளோ கட்டுரைகள் இருக்குது, அவ்வளோ நாவல்கள் இருக்குது, அவ்வளோ தலைவர்கள் போராடுறாங்க, ஆக்டிவிட்டிஸ் இருக்காங்க. அப்போ ஜாதிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அது மிக அவ்வளோ ஈஸியாக மாற்ற முடியாத வாழ்வியல் முறைன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீட் பண்ண வேண்டிய தேவை இங்கே இருக்குது. சினி அதில் ஒரு பங்கு தான் ஆர்ட் ஃபார்ம் சினிமா. அந்த சினிமாவில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். மனுஷனை கொல்றதுக்கு எனக்கு பயமாக இருக்குது.
நீங்களே கொன்னுட்டு வர்றோம், கொன்னுட்டு வர்றீங்க.
அனிமலை அனிமலை ஏன் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு சாதாரண கமர்ஷியல் படம் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நீங்கள் எவ்வளோ மனுஷங்களை கொன்னாலும் கேள்வி கேட்க மாட்டாங்க யாருமே. நான் சமூகத்தை பற்றியான படம் எடுக்கிறேன், உண்மையை வச்சு எடுக்கிறேன். அங்கே நான் மனிதர்களுக்கு மனிதர்களை சாகுற மாதிரி சீன் எடுத்தேன்னா அதுக்கு நான் பொறுப்பு, அதை நான் சொல்லி ஆகணும், பதில் சொல்லியே ஆகணும். அப்போ அது ஒரு பெரிய சிக்கல் இருக்குது எனக்கு. ஏன்னா இப்படி ஒரு படம் எடுக்கும்போது மனித உயிரோட வேல்யூஸ் காட்டணும். நான் எல்லா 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 உயிரோட வேல்யூயும் காட்டணும். அப்போ உங்கள் மனசாட்சி வேறு நான் உழுக்கணும், இந்த கதையை வேறு, இந்த கதையோட காத்திரமாகவும் கடத்தணும். அப்போது என்னால் முடிஞ்சது அனிமல்ஸை வச்சு கதை சொல்கிறது தான். ஏன்னா நான் வேறு மாதிரி சினிமா எடுத்தோம்னா நீங்கள் பத்து தலையை கூட வெட்டலாம். பட் என் படம் அப்படி செய்ய முடியாது. ஏன் காரணம் அப்படின்னா, என் கதைக்குள்ளே மிகப்பெரிய ஒரு சிக்கலான வாழ்க்கை இருக்குது, அது நிஜமாக இருக்குது. அப்படி செய்யும் போது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் சமூகத்தில். அப்போ மெட்டபர்ஸ் கிரியேட் பண்ணி அந்த மெட்டபர்ஸ் மூலமாக இந்த வன்முறையோட பாதிப்பை, இந்த சமத்துவமின்மையோட பாதிப்பை, ஒரு என்ன சொல்கிறது, ரத்தம் சிந்துற போது நமக்கு இப்போ இன்னசென்ஸ் கில்லிங் இருக்குல்ல, இன்னசென்ஸ் சாகும்போது நமக்கு ஒரு துடிப்பு வருது இல்லை, அதை அனிமல் வச்சு பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகுது. அதனால தான் அனிமலை ஹேண்டில் பண்ணுறேன். இல்லை பா ஃபுல்லாக காலேஜ் பசங்க தான் இன்டர்வியூலாம் பண்ணாங்க, பேசுகிறாங்க. மிகப்பெரிய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை நம்பி தான் படங்கள் எடுக்கப்படுது. எங்கள் அப்பா கூட சேர்ந்து வாழ்ந்தவங்க என்னால் திருத்த முடியாது, எங்கள் அம்மா கூட சேர்ந்து வாழ்ந்தவங்க என்னால் திருத்த முடியாது, எங்கள் கூட சேர்ந்து வாழ்ந்தவங்களையும் என்னால் பேச முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு பின்னாடி வர்றாங்கல்ல, அவங்கக்கிட்ட நான் பேச முடியும்னு நம்புகிறேன், அவங்கக்கிட்ட ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும்னு நம்புகிறேன். அதுக்காக தான் படங்கள் எடுக்கப்படுது. அவங்க பார்க்கும்போது நிச்சயமாக இது பெரிய மாற்றம் நடக்கணும்னா நம்பிக்கை இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. பெரும் நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு படமும் எடுக்கிறோம். நிச்சயமாக நம்ம நம்புகிற மாதிரி ஒரு தமிழ் சமூகம், ஒரு இந்திய சமூகம் உருவாகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் தொடர்ந்து பயணிக்கிறோம். நன்றி, thank you.